Hi hello வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
Hi hello வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஒன் டே vlog பார்க்க போகிறோம். அந்த ஒன் டே vlogல இன்றைக்கி வந்து கிச்சனில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை இருக்குது.
ரொம்ப நீண்ட நாளுக்கு பிறகு வந்து வீட்டில் ஒரு இறால் குழம்பு, இறால் கிரேவி, அடுத்து வந்து சிக்கன் பிரியாணி நினைக்கிறேன். ஏய் பிரியாணி இப்படி வாங்கலை.
சரி பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். ஓகே உங்க குட்டீஸ், இந்த என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா இது ஒரு vlog மாதிரி தான் பார்க்க போகிறீங்க. இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும்.
ஏய் இது சமைக்கிறதுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது.
அப்படியா?
முட்டை வேணும்ல, முட்டை முட்டைக்கு வந்து ஒரு திங்ஸ் வாங்கி வச்சுருக்கோம், அப்படி தானே?
ஆமாம், ஓகே, அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான்.
ஏன்னா பிரியாணி இருந்துச்சுன்னா வந்து எப்போவுமே முட்டை இருந்தால் தான் பிரியாணியே.
எஸ்
முட்டை இல்லாட்டினா அந்த பிரியாணியே கிடையாது.
எஸ் இன்னைக்கு ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவும். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல நல்ல வீடியோஸ்லாம் அதில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். போன வட்டம் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் சாமி வேஷம் போட்டிருந்தேன், சும்மா காளி வேஷம் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
அது நானே போட்டிருந்தா இன்னும் சூப்பராக பண்ணியிருப்பேன். பட் அவங்க பண்ணது நல்லா இருந்துச்சு.
எனக்கு சிரிச்சுட்டே பண்ணாலும் நல்லா இருந்துச்சு, நல்லா வந்துருச்சு. கடைசி அவுட்புட் நல்லா வந்துருச்சு. ஓகே, உங்களுக்கு நல்லா நிறையவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
சரி இப்போ நம்ம ரெடி பண்ணிடுவோம். அப்படியே நான் வந்து முட்டைக்கு ரெடி பண்ணிடுறேன்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
நம்மளோட கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். என்ன ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எக் பாய்லர். இது இந்த ப்ராடக்ட்டோட மாடல் பார்த்தீங்கன்னா கிராண்டு. இந்த ப்ராடக்ட் முட்டை வேக வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம காய்கறி சின்ன சின்னதாக வேக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாண்ட்விச் மாதிரி முட்டையிலே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன இருக்குன்றதுக்கான ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. Agaro first egg boiling tray ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்விச் மாதிரி பண்ணுறதுக்கு போச் பவுல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு ஒரு மெசரிங் கப்பும் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ காமிக்கிற ப்ராடக்ட் அதோட மெயின் யூனிட். இதில் தான் நம்ம தண்ணி ஊற்றி இதுக்கு மேலே தான் நம்ம வந்து பவுல்லாம் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம் முட்டை எல்லாத்தையுமே. இந்த மெசரிங் கப்புக்கு பின்னாடி ஒரு ஊசி மாதிரி ஒரு பின் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோல் போட்டு நம்ம வேக வைக்கிறது, அப்போ உள்ளே நல்லா வேகுன்றதுக்காண்டி இது கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வந்து ஒரு ஹோல் போட்டு அதை திருப்பி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இது வெந்துருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை ஆஃப் பண்ணணுமா வைக்கணுமா அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இது ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஆஃப் ஆயிரும் வெந்ததுக்கு அப்புறமே. பாயிலிங்லேயுமே பார்த்தீங்கன்னா மூணு மூடு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்டு, ஹார்டு, மீடியம் இந்த மாதிரி மூணு மூணு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எது தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு முட்டை வரை இதில் வேக வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டீல் காமிச்சையில் போச்சிங் பவுல்னு சொல்லி அதில் பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்விச் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி என்ன வேணாலும் பண்ணுறது, நாலு பேர் வரை நம்ம சாப்பிடலாம். நாலு இது ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் யோசிக்கலாம், என்னடா ஸ்டீல்னு சொல்கிறீங்களே, துரு ஏதாவது பிடிக்குமா அப்படின்னா எந்த விதமான துருவுமே பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான வெளியில பொருட்கள் எது உள்ள போய் விழுந்துருமான்னு வெளியே ஒரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. முட்டை வந்து சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி நானே ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கடுத்து இன்னொரு போச்சிங் பவுல் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி உள்ளே எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டு தான் நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றணும்.
எடையை தடவிட்டு முடி வச்சு இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இட்லி மாவு கொஞ்சம் இருந்துச்சு. அந்த இட்லி மாவை கொஞ்சம் ஊற்றி வருதான்னு பார்ப்போம், ட்ரை பண்ணி போய் இந்த இட்லியும் செய்யலான்னு போட்டிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதோ வரலையோ அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு நானும் வச்சுட்டேன். ஓகே அம்மா குடிச்சு இப்போ முட்டை எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? முட்டை எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. டக்குன்னு நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சா கூட இவ்வளோ சீக்கிரம் வேகாது. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு, நல்லா முட்டை சூப்பராகவும் வெந்துருச்சு. நான் வெந்திருக்குமோ வேகாதோன்னு நினச்சேன், ஆனால் நல்லா வெந்துருச்சு. அதுக்கடுத்து இட்லியை பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு நான் நம்பவே முடியல என்னால். அதுக்கடுத்து முட்டை எல்லாமே சூப்பராக வந்துச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட் இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா நம்ம குட்டீஸ், பை. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சூப்பராக இருக்க.
இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி இறால் சிக்ஸ்டி ஃபைவ் நான் கிரேவி பண்ணவா?
கிரேவி பண்ணிடு, பிரியாணியில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி.
சரி ஓகே, கிரேவி பண்ண போகிறோம். இறால் கிரேவி அண்டு முட்டை மாஸ் பண்ணலான் இருக்கோம். இல்லைனா முட்டை ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ண சொல்கிறேன் ராமே. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்காக ஒரு ப்ராடக்ட் வேறு வாங்கி வச்சுருக்கேன்னு சொன்னேன்.
எடுத்துகிட்டு வந்துடுவா போயிட்டு.
இப்போ எடுத்துகிட்டு ஓடு. ஏன்னா ராமே வந்து தக்காளி வெங்காயம் வெட்டிக்கிருக்காரு. ராமு ம்
இன்றைக்கி அத்தை வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நான் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து
நாங்களே சமைச்சுக்கிருக்கோம்.
இல்லைன்னா வந்து
ஏன்னா என் சமையல் தான் ராமுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ராமா, சும்மா சொல்கிறியா உண்மையை சொல்கிறியா?
உண்மையை தாண்டி சொல்கிறேன், சும்மா தாண்டி சொல்கிறேன்.
எல்லாமே வாங்கி வச்சிருக்கு. முட்டை கிட்டை இதனடா பார்த்து சாப்பிட்றதுக்கா?
கிறுக்கு மாதிரி இப்படி கட்
இங்கே என்ன இருக்குது அப்படின்னா காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வச்சு ஒரு மகிக்கு ஒன்று பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முட்டை எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ தான் வாங்கிட்டு வந்தார். காய்கறி ஜாமான் இன்றைக்கி புதன்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்துடுறியா?
பார்ப்போம்.
ஈவினிங் போல் போயிட்டு வா, முடிஞ்சாலும் வச்சு ட்ரை பண்ணிப்பார். ஏன்னா நேற்று இது ஹாஸ்பிட்டல் போனோம் நம்ம. என்ன
நான் போக மாட்டேன் ஈவினிங்லாம்.
ஈவினிங்காக நைட்டு போக வேணாம், சீக்கிரமாக போயிட்டு நாலு மணிக்கெலாம் போயிட்டு வந்துடுவியா?
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு.
இப்போவே பிரியாணி வாசனை வந்துருச்சுல, பறக்க விட்றா எல்லாத்தையும். இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிக்கிருக்கு. நான் எல்லாமே வெட்டி நீட்டாக வச்சுக்குவேன். இதெல்லாம் ஓவரு, இதெல்லாம் ஓவரு. வெங்காயம் பூரா அடுப்பில் போயிருச்சு. காலைல தான் அத்தை தொடச்சு தொடச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. இவ எல்லாத்தையும் கொட்டி ச சதறடிக்கிறா. ரொம்ப நாளாச்சுல்ல, நீண்ட நாளாக ஆயிடுச்சுல கிச்சன் சைடு வந்து.
மகி ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கும், எனக்கு சமைக்க இன்ட்ரெஸ்டே இருக்க மாட்டேங்குது. அவன் நினப்பு ஃபுல்லாகவே அவன் நடக்கலையே அப்படின்னு ஓடிட்டே இருக்கான். ஆனால் கிச்சனுக்குள்ள வரவே எனக்கே வெறுப்பாக இருந்துச்சு. எங்கள் அம்மா என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே அதுவே பண்ணிடும். இன்னைக்கு தான் அம்மா மாவு இருக்குது, காலைல தோசை ஊற்றிக்கோங்க, மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன் வாங்கி போய் நைட்டு வந்து சமைச்சு தரேன்னு சொல்லிச்சு. சரி நம்மளே சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்களே வேலைக்கு போயிட்டு வராங்கல்ல.
ஆனால் மீன் சாதனம் வாங்கி வைக்கணும். ஏன்னா குழம்புக்கு இல்லைல்ல, இப்போ சமைக்க குழம்புக்கு எதுவுமே இல்லை. கிரேவினா சாப்பிட்ருவோம் எப்பயும் நம்ம.
மீன் மட்டும் ஒரு கிலோ வாங்கி வைக்கலாம்னு ஐடியா பண்ணிருக்கேன். இன்னைக்கு நான் நைட்டு சமைச்சா நாளைக்கு வச்சுக்கலாம்.
மீன் குழம்பு இன்னைக்கோட நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சமையல் ரெடி ஆகியிருக்கு.
திருக்க மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
நாங்கள் வந்து
சமைச்சிட்டு வரோம். உள்ள அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிரும்.
ஆமாம், முட்டை வெந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும்.
மகிழ்ச்சியில் ஒரு இட்லி ஊற்றி கொடுக்க போகிறேன் நான்.
ஆ, சதுரமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து இறால் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
டிஃப்ரெண்ட்டாக வரும்
பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன்.
சவுண்டை பற்றியா? இப்போ வந்து சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் போட்டோம் அப்படின்னா சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் போடுறாங்க, மட்டன் பிரியாணிக்கு மட்டன் போடுறாங்க. வேறு ஏதாச்சும் டைலாக் சொல்கிறாராமா?
தெரியலை.
முட்டை பிரியாணிக்கு முட்டை போடுறாங்க. வேறு ஏதாவது சொல்லலாம்.
ஏய், பிரியாணினாவே எல்லாத்துக்கும் போடுறாதே. கண்டிப்பாக வாய் ஊருன்னு நினைக்கிறேன்.
ம், எனக்கே ஊறிக்கிட்டு வருது.
வீடியோ பார்க்குற ஆளுக்கு ஏன்னா எனக்கு ஊரு. ஏன்னா நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து ஸ்பைசியான சாப்பாடு தான். என் மகனை காமிச்சிட்டு வரேன் இருங்க. என் மகன் என்ன பண்ணுறாரு பாப்பமா. மயிலா, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிடு,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லு.
பண்ணுங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃபுல்லாக இதில் ஒன் டே விளாக் வந்து சிக்ஸ் என்னோட இதில் வந்து சமையல் வீடியோ நான் போடுறேன். ஒன்று ஒன்று ரொம்ப நாள் ஆச்சு நானே சமையல் வீடியோ போட்டு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் சமையல் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐட்டம் வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். மகி விரும்பி சாப்பிடுவான், அதனால் பண்ணுவோம்னு டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரியாணியை விசில் போட்டு வச்சாச்சு. முட்டை வந்து எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. நாங்களே பாதி முட்டையை தின்ட்டோம். இதில் தான் வந்துச்சு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
இது வரேன், மாறாக்கு முட்டை கொடுத்துட்டு வரேன்.
மாட்டாக்கு முட்டை மாட்டான்றேன், மாறாக்கு
ஏய் ஏய் ஏய்,
போயிட்டான், சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ என்ன பண்ணிக்கிருக்கோம்னா தம் போட்டாச்சு. ரொம்ப நேரம் போட்டேன். சரி, ரொம்ப நேரம் வந்து அது குழஞ்சு குழஞ்சிரும். அதனால சரி விசில்லாம் எடுத்து விட்ருவோமே எடுத்து விட்டுருக்கேன்.
எல்லாம் ரெடி. சூப்பரான எல்லாரும் வாங்க, welcome you.
இன்னைக்கு ஒரு புடி ஆல்வேஸ் welcome you. ஒரு நாள் சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிட்றணும்.
திருப்தியாக சாப்பிடுவோம். நேற்று பார்த்தீங்கன்னா சாம்பார் மனசே கேட்குறேன்.
ராமன் என்ன பிடிச்சது என்னன்னா சாப்பாட்டுக்காக பஞ்சையே பார்க்க மாட்டான். ஐயோ காசு போயிருமே, நான் இதை சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
என்ன ஊத்திருக்கமா?
எவ்வளோ காசு ஆயிரம் ரூபா இருந்தாலும் ஆயிரம் சாப்பிட்டு வந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போனா போது.
என்ன ஊத்திருக்கமா? எறும்பு எறும்பு வரும்ல.
ஆஹா என்ன ஆஹா ஆஹா.
ஆஹா,
பிரியாணி அரிசி போடல, நார்மல் அரிசி தான் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் காரம்.
பிரியாணி அரிசி போட்டு இன்னும் நல்லா இருக்கும்.
பிரியாணி அரிசி இதுக்காக தேவையில்லாமல் போயிட்டு இப்போ நீளத்துக்கு அரிசி வாங்கிலாம் போட வேண்டியது, வீட்டு அரிசியே போட வேண்டியது.
மூடி வச்சிரு, சூடாக போயிடும்.
சாப்பிட்ற போல இருக்குது. லைட்டாக எடுத்து பார்க்குறேன்,
டேஸ்ட் பண்ணி பாரு, நக்கிப்பாரு. பாருங்க, ஒரு நல்லா இருக்கும். நல்லா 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 சொல்லிடணும்.
சூடாக இருக்கு,
ம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? ரொம்ப நாள் ஆச்சுல
ம் நீண்ட நாளுக்கு பிறகு பிரியாணி.
சமைச்சாச்சு, செம்ம டயர்டாயிடுச்சு. சப்பா சரியான டயர்டு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சம் சாப்பிட்றத காமிச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேவா?
பிரியாணி சார் டி சார்.
ரெடியா சார்? எனக்கு மட்டும் தட்டில் போட்டு வந்திருக்கோம்.
ஆ உனக்கு என்ன தட்டலான போட்டிருக்கு?
ஏடி
மகா இருந்து கொஞ்ச நேரத்தில் உனக்கு பிரியாணி வரும். நீ இப்போ படுத்துரு, வந்துடுறேன். ஏன் கதவு சாத்திருக்கா?
நான் ஃபஸ்ட்டு என்னோட டேஸ்டிங் நான் எடுக்கிறேன். என்ன எடு நீ, அப்படி எடு. கறிலாம் செம்மையாக வந்திருக்குடா. இங்கே பார்த்தியா? இது வந்து எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன் உனக்கு.
வெங்காயம் இல்லை, மூடிட்டு தின்னு.
வெங்காயம் இல்லை, இறால் வைப்போம். அதுக்கு பதிலாக கொஞ்சோண்டு முட்டை.
ஆ பொய் சொல்லாமல் சொல்லணும். நார்மலாக
கிரேவி வேறு லெவலாக இருக்கும். ஓகே, மற்ற நல்லா பண்ணுற பிரியாணி விட நம்ம வீட்டு பிரியாணி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நல்லா இருக்கு. எங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப நல்லா இருக்கு.
இது வந்து என் பிரியாணி, இந்த அதில் பண்ணது, அகோரா மிஷினில் பண்ணது.
ம், கூட எடுங்க. அகாரோ சாப்பிட்டு காமிங்க.
மையே சாப்பிடுவோமா?
வேணாம், பிரியாணி வேணாம் எனக்கு.
என் மனுக்கு வெறும் சோறு தான்.
வெயிட், இறால் கிரேவியோடு சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? நல்லாயிருக்கும். ஓகே குட்டீஸ், இந்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் இன்னைக்கு விலாக.